Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். எப்படி ஆசீர்வதித்திருக்கிறார் தெரியுமா? நீங்கள் ஆள பிறந்தவர்கள். ஆளுகிற அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். God has given the dominion over this world. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை அதிகாரம் உள்ளவர்களாய் வைத்திருக்கிறார். பாருங்க பாருங்க, ஒரு சகோதரன் இருந்தான். அவன் பார்த்தீங்கன்னா ஏழையா இருக்கிறான். அவனுக்கு சொந்தமா ஒரு வீடு இல்லை, நல்ல துணிமணிகள் இல்லை, வாகனமும் இல்லை. அங்கே ஒரு மாட்டு வண்டியை வைத்து அதில் பிழைத்து கொண்டு இருக்கிறார். என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு இருக்கார். அங்கே ஊரில் இருக்கிறவங்களாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பா இவர் யார் தெரியுமா? ராஜாவின் பிள்ளை, இன்னைக்கு பாரு இப்படி இருக்கிறார். ராஜாவின் பிள்ளை இன்னைக்கு பாரு இப்படி இருக்கிறாரு அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் சொல்லி கொண்டு இருப்பாங்க. இவனும் நினைப்பான், ச்சே நான் ராஜா வீட்டு பிள்ளையா இருந்தேன், இன்னைக்கு பாரு நான் எப்படி இருக்கிறேன், அந்த அந்த ராஜாவா போல இப்போ இருந்தேன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா நினைத்து கொண்டிருந்தான். பாருங்க, சில நாள் கடந்து போனது. அப்பொழுது அவருடைய உறவினர் ஒருவர் வந்தார். வந்து அங்கே விசாரிக்கிறார், இங்கே ராஜாவுடைய பிள்ளை ஒருத்தர் இருந்தார், எங்கே இருக்கிறாரு தெரியுமா அப்படின்னார். அவங்க சொன்னாங்க, பாருங்க அங்கே மாட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறார், அவர் தான். அவர் தான். அவரா அப்படி நேராக வந்து அவர்கிட்ட பார்த்துட்டு, ஏன்பா நீ இப்படி இருக்கிற, ஏன் ஏன் ஒன்றுமே இல்லையா உங்ககிட்ட, எங்கள் வீடு எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. எல்லாம் போச்சுங்க, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, எங்கள் அப்பா எனக்கு எதுவுமே எழுதி வைக்கல, எல்லாம் என்னதுங்க மற்றவர்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க, என்கிட்ட ஒன்றுமே இல்லை என்று சொல்லி அவன் ஆட ஆரம்பிச்சானா. அப்பொழுது அந்த உறவினர் அவர்கிட்ட பார்த்து, இல்லப்பா அப்பா உனக்காக வச்சிருக்கிறாரு, ஒரு பெரிய மாளிகை உனக்கு வச்சிருக்கிறாரு, நீ வா அதை நான் காட்டுறேன் வா என்று சொல்லி அழைத்து கொண்டு போய் அந்த மாளிகைக்குள்ளே போய் அங்கே ஒரு அறைக்குள்ளே போனால் அங்கே ஒரு பீரோ இருந்துச்சு. அந்த பீரோ ஓப்பன் பண்ணி ஒரு லாக்கர் இருந்தது. லாக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு உயில் இருக்குது. அந்த உயிரில் பார்த்தீங்கன்னா அவன் மகனுக்கு இந்த பங்களாவில் உள்ள சகல அதிகாரமும் அவனுக்கு தான் உண்டு, அதில் இருக்கிற தங்கங்களும் வைடூரியங்களும் எல்லாம் உனக்கு தான் சொந்தம் என்று சொல்லி பிள்ளைக்கு தான் சொல்லி எழுதி வைத்திருக்கிறார். பாருங்க, அப்போதான் தெரியுது இந்த மாளிகையில் இவ்வளோ ஆசீர்வாதங்கள் இருக்குது, இவ்வளோ நகைகள் இருக்குதுன்னு தெரிய வருது. மிச்சதெல்லாம் வெளியே எழுதி வைத்தாலும் தன் பிள்ளைக்கென்று என்ன பண்ணியிருக்காரு, தன் தகப்பன் எழுதி வைத்திருக்கிறார். பாருங்க, இந்த நெருங்கிய உறவினர் நிமித்தம் அவர் அந்த உயிலை பெற்று அவர் மறுபடியும் அந்த ஊர்ல அதிகாரம் படைத்தவராய் மாறினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அது போலதான் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். வாசிக்கலாமா? ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊரும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவார்கள் என்றார்.
ஹல்லேலூயா. பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஒரு சகல பிராணிகளையும் என்ன பண்ணுவாங்களாம்? ஆள கடவார்கள். பூமி அனைத்தையும் ஆளுகிற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, நீங்க அடிமைப்பட்டவர்கள் அல்ல. நீங்கள் ஒரு போ ஒரு விஷயத்துக்கு போராடி பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் இல்லை. ஏனால் நீங்கள் அதிகாரம் படைத்தவர்கள். நீங்கள் ஒருவனை வா என்றால் வருவான், ஒருத்தர் போ என்றால் போனோம். ஏன்னா அதிகாரத்துக்குள்ளவங்க அப்படித்தான். பாருங்க, இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். தேவ ராஜ்யத்தின் அதிகாரம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். தேவ ராஜ்யத்தின் திறவுகோல் உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவாதி தேவன் உங்கள் இருதயத்துக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியானுடைய ஆலயமா நீங்கள் இருக்கிறீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைத்திருக்கிறார். உங்கள் சொல்படி கேட்கும்படியாய் கர்த்தர் விசுவாசத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். நீங்கள் விசுவாசமாய் எதை சொல்வீர்களோ கர்த்தர் உங்களுக்காக செய்ய ஆயத்தமா இருக்கிறார். நீங்கள் அதிகாரம் உள்ளவர்கள். You are born to rule. நீங்கள் ஆள பிறந்தவர்கள். கர்த்தர் இந்த காலவேளையில் உங்களை சொல்லுகிறார், நீ ஆள பிறந்தவன். என் ஆண்டவன் தேவ அபிஷேகம் உங்க மேல இருக்கிறது. நீங்கள் ஆள பிறந்தவர்கள். மறந்து போயிடாதீங்க. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அன்பு பிள்ளைகளை ஆள பிறந்தவர்கள் என்று சொல்லியிருக்கிறீரே, அதுக்குரிய ஆசீர்வாதத்தையும் அதுக்குரிய அபிஷேகத்தையும் அதுக்குரிய பலத்தையும் தந்து பிள்ளைகளை நீர் மகிமையாய் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். தேவனுடைய ஆசீர்வாதம் பிள்ளைகள் மேல் ஊற்றப்படுவதாக. ஆளுகிற அதிகாரம் இறங்கட்டும். அங்கே எங்கேயும் அலையாதபடிக்கு, ஒரு விஷயத்துக்காக அலக்கரிக்காதபடிக்கு அதிகாரம் உள்ளவர்களாய் சகல நன்மையும் ஆண்டவர் அவர்களை பின்தொடர கர்த்தர் கிருபை பாராட்டி அருளும். தேவனுடைய பிரசன்னம் இறங்கட்டும். ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆள பிறந்தவர்கள். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.